வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் என்னுடைய வணக்கங்கள். புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு கொண்டதுக்கு என்னுடைய வணக்கங்கள். நாங்கள் இயற்கையான முறையில் விவசாயம் அப்படிங்கிற ஒரு நவீன விவசாயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு அது சம்மந்தமாக 2024க்கு ஒரு டார்கெட் வச்சு இன்றைக்கி இந்த மீட்டிங் வச்சுருக்கோம். இந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய டார்கெட் வச்சுருக்கு. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நார்மலாக இந்த கிங் மேக்கர் நிறுவனம் ஒரு 18 ஆண்டுகளாக மக்கள் சேவையில் ஒரு 95,000 வாடிக்கையாளர் கூட மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 2024ல் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம், நவீன விவசாயம். நவீன விவசாயம்னா என்னென்னா, நார்மலாக இன்றைக்கி விவசாயம் பண்ணுற அத்தனை பேருமே எந்த விவசாயத்தில் விதை போட்டால் கூட அந்த விதை நெல் எடுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி பாதிப்பு. ஏன்னா காற்று, மழை, புயல், இயற்கை சீற்றங்களால் விவசாயம் பண்ண முடியாமல் விவசாயிங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய விவசாயிகள் இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, விவசாயத்தில் லாபம் இல்லை. எல்லா துறையும் வளர்ச்சி அடைந்திருக்குது. ஆட்டோமொபைல்ஸ் எடுத்துக்கிட்டால் பெரிய வளர்ச்சி, மொபைல் எடுத்துக்கிட்டால் பெரிய வளர்ச்சி, சாஃப்ட்வேர் பெரிய வளர்ச்சி. ஆனால் விவசாயம் மட்டும் கீழே போயிட்டே இருக்கு, வருமானம் இல்லை. இப்போ அந்த விவசாயத்தில் ஒரு மாற்றம் இந்த அக்ரிகல்ச்சருக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதாவது GRT green revolution tech agro ஃபார்ம்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இந்த பசுமை குடில் அமைச்சு மக்களுக்கு இன்கம் கொடுக்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணியிருக்கோம். என்ன இன்கம் கொடுக்க முடியும்னா, ஒரு ஏக்கர் ஒருத்தர் இடம் வச்சிருக்கணும். அந்த ஒரு ஏக்கர்ல பசுமை குடில் அமைச்சிடணும். பசுமை குடில் அமைச்சு எனக்கு இடத்த லீஸு கொடுத்துட்டா ஒரு வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் தரும். ஒரு வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் தரோம். இந்த ஒரு ஏக்கர்ல பசுமை குடிகள் அமைக்கிறதுனால நேஷனல் சென்ட்ரல் போர்டு, அதாவது நேஷனல் ஹார்டிகல்ச்சர் போர்டுல இருந்து 25 லட்ச ரூபா மானியம் வாங்கி தர முடியும் ஒரு ஏக்கர்னா. இதே அரை ஏக்கர்ல ஒருத்தர் பண்றாருன்னா அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டு மானியமா கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபா வாங்கி கொடுக்க முடியும். இதெல்லாம் முடியும்னு சொல்றத விட இப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ விவசாயத்துக்கு ஒரு ஊக்கப்படுத்தணும், விவசாயத்தை காப்போம், நாங்களும் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா எங்களுக்கு கிளைண்ட்ல நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு இயற்கை புரட்சி ஏற்படுத்தணும், பசுமை புரட்சி ஏற்படுத்தணுங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட நாங்கள் செய்கிறோம். வாங்க, இணைஞ்சு செயல்படுவோம், விவசாயத்தை தூக்கி நிப்பாட்டுவோம். நன்றி, வணக்கம். ஒரு நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் 50 ml, 10வது நாள்லேருந்து 100, கிட்டத்தட்ட அடுத்து 20 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100 ml, 20வது நாள்லேருந்து 30 நாளுக்கு வந்து அரை லிட்ரு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டாக அரை லிட்ரு 1 லிட்டருக்கு மேலே போகவே போகாது. அப்போ ஸ்டாண்டர்டாக வாட்டர் ட்ரிப்ளிகேஷன் தான் போகுது. அதனால் வாட்டர் வேஸ்டேஜே கிடையாது. இந்த செடியுடைய வளர்ச்சி கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு செடி வந்து 2 அடி வளரலையே பக்கத்தில் 2 அடி 2 அடிக்கு நம்ம வெடி அந்த விதை போட்டு அந்த செடி வளரும். 2 அடி வளரலையே அந்த கொடி போய் அடுத்த கொடியோட பின்னிக்கும், வளராது. ஆனால் இந்த கொடி 20 அடி வளரும். அப்போ 20 அடி லாங்கில் வச்சுக்கிட்டு நம்ம விதை போட்டோம்னா இடம் வேஸ்டேஜ் ஆயிரும். அதுக்காக வெர்டிக்கலாக மேலே கொண்டு போகிறோம்.
வளையல் மேலே மேலே போய் 10 அடி மேலே போய் 10 அடி கீழே வரும். அதனால இட வசதி இல்லாமல் அதிகமான பயிர் பண்ண முடியும் ஒரு ஏக்கரில். அதனால தான் நார்மலாக வெளியே வச்சு பண்ணால் 6 டன்னும் இதில் வச்சு பண்ணையில 60 டன் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை விட ஜாஸ்தி பண்ண முடியுமான்ட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்தில் எப்படி இவ்வளோ இன்கம் வருதுன்னா, நம்ம வீட்டில் வளர்ற குழந்தைய நம்ம எப்படி பார்த்துக்குமோ அந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி அதை பார்த்துக்கிறோமோ அதை பொறுத்து விவசாயத்தில் நல்ல ஈல்டு எடுக்க முடியும். ஆமாம், இந்த விதையில வந்து எந்த விதமான ரசாயனமும் இல்லாமல் இந்த விவசாயத்தை பண்ணுறோம். முதல்ல முக்கியத்துவம் அதுதானே. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இன்னைக்கு விஷத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவசரமாக மருந்து தெளித்து 6 மாசத்துல விளையக்கூடிய பயிரை 3 மாசத்துல விளைய வச்சு நம்ம சாப்பிட்றது விஷத்தை சாப்பிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் கிட்டத்தட்ட 70% ஆர்கானிக் முறையில் நம்ம கொடுக்க முடியும். 100%ங்கிறது சாத்தியம் கிடையாது. 70% உத்தரவாதம் கொடுக்க முடியும்.
பயன்படுத்தக்கூடிய விதைகளா இருக்கட்டும், செடிகளா இருக்கட்டும், ஹைபிரிட் இல்லை மரபணு மாற்றம்.
மிகப்பெரிய பசுமை புரட்சி எங்களால் பண்ண முடியும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு அவசியம் தேவை சார். நன்றி சார்.
லேண்ட் இருக்கு. ஆனால் அந்த ஃபெஸ்டிவல் பண்ணுறதுக்கான அமௌண்ட் அங்கே இல்லை. இப்போ நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
அப்போ அந்த லேண்டு வந்து அவர்கிட்ட இருக்குது. இப்போ அந்த லேண்டை கொண்டு போய் பேங்க்கில் வச்சோம்னா அதுக்கு என்ன நம்ம பேங்க் லோன் கிடைச்சோன்னா அதை வச்சு நம்ம பண்ணி கொடுப்போம். இல்லை கொலாட்ரல் லோன் கொடுத்தா அதை வச்சு லோனும் வாங்கிக்கலாம்.
தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தாலும்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணலாம். பட் ஆனால் இந்த கமிட்மெண்ட் கொடுக்கறது சில ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க முடியும். இங்கே நம்ம ஒரே இடத்துல வைக்கல, நம்ம கமிட்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம். ஏன்னா எல்லா பர்பஸும் ஒரே இடத்துல இருக்குது. தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் தனியாக 1 ஏக்கர் வச்சிருக்காரு சார், நான் வந்து தஞ்சாவூரில் வச்சிருக்கேன் 1 ஏக்கர்னு சொன்னால் இதுக்காக அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் என்ன சார்? இன்னைக்கு 500 கிலோ தான் வந்திருக்குன்னா நான் எப்படி மார்க்கெட் கொண்டு வருவேன்? மேன் பவர் தனியாக இது 50 ஏக்கருக்கும் 10 பேர் தான் வைப்போம். ஒரு ஏக்கர்னாலும் அந்த 10 பேர் தான் வந்து செய்யணும். ஸோ அந்த கமிட்மெண்ட்னால அந்த கமிட்மெண்ட்டு ஜாஸ்தி கொடுக்க முடியாது. அது இடத்த பார்த்துட்டு தான் முடியும். அது அக்ரிமெண்ட் போட்டு தரப்படும். அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு ஏக்கர்ல வந்து நம்ம 60 டன் எடுக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு 3 ஈல்டு எடுக்கணும். 180 டன் வருது. ஒரு ஏக்கர் மார்க்கெட்டுடைய ரேட்டு இன்னைக்கு கரண்ட்ல கோயம்பேடு மார்க்கெட் ரேட்டு 40 ரூபா ஒரு கிலோ. ஒரு டன் 40,000 ரூபா. 180 டன்னுக்கு என்ன காஸ்ட் ஆச்சு? ஸ்டாண்டர்டான ஒரு ரேட்டுன்னு இருக்கு. 20 ரூபாய்க்கு கம்மியாக மார்க்கெட் கீழே போகாது. அப்போ ஒரு வருஷத்துக்கு 180 இன்ட்டு 20 ரூபா போட்டீங்கன்னா 36 லட்ச ரூபா. உங்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட்டு 12 லட்சம் தான். கான்ஃபிடண்டாக தர முடியும். எக்ஸ்பென்ஸு, மார்க்கெட்டிங் செலவு எல்லாமே போனாலும் 12 லட்ச ரூபா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியும். அதுக்கு தான் அக்ரிமெண்ட் போட்டுக்கணும். அக்ரிமெண்ட்டை ரிஜிஸ்டரும் பண்ணி தரப்படும்.